Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் டிசம்பர் பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் கர்நாடகாவில் பிறந்துள்ளார். அப்பா பேரு ராமோஜி ராவ், காவல் நிலையத்தில் பணியாற்றியுள்ளார். அம்மா பேரு ராமாபாய். நடிகர் ரஜினிகாந்த் அவர்களின் உண்மையான பேர் சிவாஜி ராவ். இவங்க ஆரம்ப காலகட்டத்தில் சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடி பஸ் நடத்துனராக பணியாற்றியிருக்காங்க. சினிமாவில் நடிக்கணுங்க ஆர்வம் அதிகமாக இருந்ததுனால ஆரம்ப காலகட்டங்களில் நாடக திரைப்படங்களில் தான் நடிச்சிட்டு இருந்திருக்காங்க ரஜினிகாந்த் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு சென்னையில் உள்ள திரைப்படக் கல்லூரியில் படிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டு அபூர்வ ராகங்கள்ங்க படம் மூலியமாக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகம் ஆயிருக்காங்க. இந்த படத்தை இயக்குனர் பாலச்சந்தர் அவங்க இயக்கியிருக்காங்க. அபூர்வ ராகங்கள் படத்தில் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வில்லன் கதாபாத்திரம் தான் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த கதாபாத்திரத்தில் சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. அந்த படத்தில் கதாநாயகனா கமலஹாசன் அவர்களும் கதாநாயகியா ஸ்ரீதேவி அவர்களும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை தொடர்ந்து ரஜினிகாந்த் அவர்கள் சிறு சிறு கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருக்காங்க. அப்புறம் வில்லன் கதாபாத்திரத்திலையும் நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காங்க. ரஜினிகாந்த் அவர்களுக்கு தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைத்த படம்னா மூன்று முடிச்சு. இந்த படத்தை இயக்குனர் பாலச்சந்தர் அவங்க தான் இயக்கியிருக்காங்க. இந்த படத்தோட வெற்றியை தொடர்ந்து நினைத்தாலே இனிக்கும், முள்ளும் மலரும், பில்லா, அலாவுதீன் அற்புத விளக்கம், முரட்டுக்காளை, தில்லு முள்ளு, மூன்று முகம் இந்த மாதிரி நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காங்க ரஜினிகாந்த் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஒரே வருடத்தில் இருபது படங்கள் நடிச்சிருக்காங்க. ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஆறு முறை தமிழக அரசின் திரைப்பட விருதுகள், சிறந்த நடிகருக்கான பிலிம்ஃபேர் விருதுகள், ரெண்டாயிரத்தி நாலில் இந்திய அரசின் பத்மபூஷன் விருதுகள், இந்த மாதிரி பல விருதுகள் நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வாங்கியிருக்காங்க. நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் தீவிர பாபாவின் பக்தர், ஆன்மீகத்தில் அதிகம் ஆர்வமுள்ள ஒரு நடிகர். ரஜினிகாந்த் அவர்கள் லதாங்கிறவங்களை திருமணம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஐஸ்வர்யா, சௌந்தர்யான்னு இரண்டு மகள்கள் உள்ளனர். ரஜினிகாந்த் அவர்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி இந்த மாதிரி பல மொழிகளில் நடிச்சிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஸ்டைல், நடிப்பு, வசனம், உச்சரிப்பு இதன் மூலம் இரண்டு தலைமுறை ரசிகர்களை கவர்ந்துள்ளார். ரஜினிகாந்த் அவர்கள் சாதாரண நடுத்தர குடும்பத்தில் பிறந்து பஸ் நடத்துனராக அவருடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்கி சினிமாவில் எந்த பின்புலமும் இல்லாமல் தன்னுடைய கடின உழைப்பு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கையுடன் வெற்றி பெற்றுள்ளார். மேலும் பல வெற்றிகள் பெற வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.